GOAT greatest of all time வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. thalapathy vijay ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை கொண்டாடணும்னு நினச்சிட்டு இருக்க ஒவ்வொரு ரசிகனும் இந்த படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கான். இது போதாதுன்னு நம்ம வெங்கட் பிரபுவும் பார்த்தீங்கன்னா பல இன்டர்வியூக்குள்ள இந்த படத்தோட திரைக்கதையை கணிக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு பக்கா கமர்ஷியல் படம். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு ரிலீஸ் ஆன sivaji படம் எப்படி எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிச்சமான ஒரு படமாக பேக்கேஜிங் கரெக்டாக இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு பேக்கேஜிங்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆடியன்ஸுக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வெங்கட் பிரபுகள் பல விஷயங்களை ஷேர் பண்ணார். அதில் மிக முக்கியமாக அவர் ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, அதாவது இந்த goat படத்துக்காக நாங்கள் வந்து vijay சாரை சின்ன வயசு விஜயாவும் காட்டணும். ஸோ அப்போ வந்து இந்த படத்துக்கான வெரைட்டியில் ஏகப்பட்ட புதுமைகள் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்தோம். ஸோ அதனால் vijay சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த க்ளீன் ஷேவ் அப்படி விஷயம் பண்ணியே ஆகணும் நீங்கள். ஏன்னா வந்து நீங்கள் சின்ன பையனாக யூத்தாக காட்டணும். என்ன தான் வந்து டெக்னாலஜி மூலம் பண்ணாலும் கூட அது வந்து க்ளீன் ஷேவ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் இந்த கதையையும் இதுக்கான ரீசனையும் கேட்டுட்டு மொத முதல்ல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டேய் நான் உனக்காக முதல் முதல்ல க்ளீன் ஷேவ் பண்ணுறேன், உனக்காகவும் இந்த கதைக்காகவும் தான் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி venkat prabhu ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தார். ஆனால் இதை பார்த்த நிறையா vijay ரசிகர்களை கூட பார்த்தீங்கன்னா, இல்லையே thalapathy vijay அவர்கள் ஏற்கனவே க்ளீன் ஷேவ் பண்ணியிருக்காரு, உதாரணத்துக்கு sura படத்தில் கூட க்ளீன் ஷேவ் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக விஜயோட ஹேட்டர்ஸு கூட அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சுறாலையும் க்ளீன் ஷேவ் பண்ணியிருந்தார் அவருடைய ஐம்பதாவது படம், இப்போ அதே மாதிரி sura படத்துக்கு அப்புறம் படத்துக்காக வந்து க்ளீன் ஷேவ் பண்ணுறாரு, அப்போது sura ரிசல்ட் தான் இந்த goat ரிசல்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட vijay ரசிகர்கள் வந்து அது வேற படம் இது வேற படம், இன்னும் சொல்ல போனால் சுறால வந்து க்ளீன் ஷேவலாக பண்ண கிடையாது, ட்ரிம் பண்ணியிருப்பார் லைட்டாக, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் ஷேவலாக கிடையாதுனாங்க. சில பேர் என்னாலும் எப்பா அப்படியே க்ளீன் ஷேவ் பண்ணியிருந்தாலும் உடனே அந்த படம் ஓடல அப்படிங்கிறதுக்காக இந்த படம் ஓடாதா, என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு vijay ஹேட்டர்ஸை வந்து நிறைய பேர் வந்து திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். goat படத்தில் க்ளீன் ஷேவில் vijay நடித்தாலும் கூட அது சின்ன வயசு விஜய்க்காக மேக்கப்புக்காக அவர் கேட்டது தான். ஸோ நிச்சயமாக இது படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் தானே ஒழிய ஒரு சின்ன அளவில் கூட மைனஸ் இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரசிகர்கள் புரிஞ்சுக்குவாங்க.